நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய காளியம்மாள் அவங்களுடைய பின்புலமானது என்ன அப்படின்ட்டு சமூக வலைதளங்கள்ல பல பேர் தேடிக்கிட்டு இருக்கதா நமக்கு ஒரு தகவலானது கிடைச்சது. அதன் அடிப்படையிலேயே இந்த வீடியோ. நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல முன்னணி நிர்வாகிகள் கட்சியே வேண்டாம், அதாவது நாம் தமிழர் கட்சியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கட்சியிலிருந்து விலகி பல்வேறு கட்சியில போயிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில இந்த காளியம்மாள் யாருப்பா அப்படின்ட்டு சோசியல் மீடியால பல பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பதில் சொல்லும் விதமா தான் இந்த ஒரு வீடியோ. அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருந்த காளியம்மாள், அதாவது கடந்த காலகட்டத்துல கஜா புயல்னு ஒண்ணு நாகப்பட்டினத்தை மிகப்பெரிய அளவு தாக்கிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில நாகப்பட்டினத்துல பிறந்து வளர்ந்து இந்த மக்களுக்காக ஏதாவது ஒரு சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய காளியம்மாள் அந்த கஜா புயலின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இறங்கி உதவி செய்யறாங்க. அட யாருப்பா இவங்க அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவமானது நடந்தது. அந்த நேரத்துல நீங்களும் வெல்லலாம் 1 கோடி அப்படின்ட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அவங்க ஒரு தாலாட்டு பாட்டும் பாடுறாங்க. சும்மா தாலாட்டு பாட்டு வேற லெவல்ல வைரலா போகுது. அதுக்கப்புறமா அந்த நிகழ்ச்சியில 25 லட்சம் ரூபாய் பரிசும் வாங்கி ஜெயிச்சுட்டு வந்துருக்கூடிய அதே வேளையில அரசியல் செயல்பாடு நான் உங்களுக்கு எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, பிரபாகரன் அவர் மீதும் தலைவர் சீமான் அவர் மீதும் கொண்ட ஒரு ஈர்ப்பினாலும் அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள் காளியம்மாளுக்கு ரொம்பவும் பிடிச்சி போக அந்த கட்சியில இணையறாங்க. இணைஞ்சதுக்கு அப்புறமா மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம தேர்தலில் களமாடுறதுக்கான வாய்ப்பும் அவங்களுக்கு வழங்கப்படுது. 2019 வட சென்னையில போட்டியிடுறாங்க. போட்டியிட்டு எதிர்த்து கலாநிதி வீராசாமி ஜெயிச்சிடுறாரு. 2021 பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில நிக்கிறாங்க. அங்கேயும் திமுகவினுடைய வேட்பாளர் நின்று ஜெயிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா 2024 கடைசியா முடிஞ்சிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல மயிலாடுதுறையில போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளர் அவர் வெற்றி பெற்றுறாரு. என்னடா தொடர்ச்சியா 3 தோல்விகளா இருக்கே, கட்சியில் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்களுடைய செல்வாக்கானது கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ள குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் மக்கள் மத்தியில காளியம்மாள் யாரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்பு வந்து உருவாயிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய விதத்துல ஒரு ஆடியோ விவகாரமானது திருச்சி சூர்யா வெளியிடுறாரு. அந்த ஆடியோல என்ன இருக்கு அப்படின்னா, அதாவது இன்னும் ஒரே ஒரு பிசுறு காளியம்மாள் அதை மட்டும் தட்டி விட்டணும் அப்படின்ட்டு சீமானே அவர் பேசுற மாதிரி இருக்கு. அதுக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து அது என்னோட வாய்ஸ் இல்லைங்க, ஏஐ வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு காளியம்மாள் பெருசா எதிர்பார்த்துக்கூடிய அதே வேளையில சீமான் அவர்களுடைய ரிப்ளை ஆனது ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நான் என் பிசுறுன்னுவேன் உசுறுன்னுவேன் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு உடைக்க, அதற்கு அப்புறமாவே காளியம்மாள் அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இணைந்து செயல்பாடு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்துட்டு கூடிய வேலையில அவங்க வந்து தற்பொழுது விஜய் அவர்களுடைய தவெக கட்சியில் இணைய போகிறார், அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தவெகவில் இணைய போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட உண்மையும் கூட அப்படின்னு சொல்றாங்க. அதே என்ன ஏன்னா அப்படின்னா, ஏன்னா விலகியதுக்கு அப்புறமா அவங்க கொடுத்துருக்கூடிய அந்த ஒரு இன்டர்வியூல தமிழகத்தை ஆளக்கூடிய திமுக அரசையும் இந்தியாவை ஆளக்கூடிய பாஜக அரசையும் கடுமையா விமர்சிக்கிறாங்க. இருந்தாலும் அரசியல் களத்துல புதுசா வந்திருக்கக்கூடிய, அதாவது காளியம்மாள் அவர்களுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய சீமான மிகப்பெரிய அளவு எதிர்க்கக்கூடிய நபரா பார்க்கப்படக்கூடிய விஜய எந்த ஒரு விமர்சனமும் செய்யாம இதுவரைக்கும் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க இல்லாத நாம் தமிழர் கட்சியானது 2024 சட்டமன்ற தேர்தலை எப்படி சந்திக்க போகுது? இதற்கு முன்னாடி கல்யாண சுந்தர, ராஜீவ்காந்தி, ஜெகதீஷ பாண்டியன் அந்த வருஷத்துல காளியம்மாளும் இல்லாமல் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான அந்த ஒரு வெற்றிய இல்ல தோல்வியை எப்படி சந்திக்க போறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.